வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கோடைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்பவே வறட்சி ஆயிருச்சு. அதனால் வேறு வழியே இல்லாமல் நாங்கள் திருப்பூர்லேருந்து மேட்டூரில் உள்ள Chekkanur Damக்கு இப்போ நாங்கள் மீன் பிடிக்க வந்திருக்கோம். இங்கே மட்டும்தான் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. மேட்டூரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மேட்டூரில் ஜிலேபி மீன் ரொம்பவே சுவையாக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இங்கே வாழை மீனும் இருக்கும். நமக்கு இன்றைக்கி என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் இன்றைக்கி புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு வலையை கட்ட சொல்லியிருக்கோம். இங்கே எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார், அவர் தான் இந்த வலையை கட்டியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு வலை, ஒரே ஒரு விரல் மட்டும்தான் உள்ளே போகும். வலையோட விலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைக்கிறதுக்காக ஒரு ஈயோ ஒரு நெட்டுன்னு மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். இதனால் வலையோட விலை 500 ரூபா குறையும். இதோட எம்எம் பார்த்தீங்கன்னா 32 mm, ஒரு விரல் உள்ளே போகும். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த வலை. நல்ல வட்டமாக விரியக்கூடிய ஒரு 13 அடி வலை தான் இது. அடுத்த கட்டியிருக்க வலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் வலை. இது ஒரு 14 அடி வலை, 2.5 கண்ணு வலை, 50 mm திக்னஸ்ஸு, 50 mm கன்னி சைஸு. இது ரொம்பவே பெரிய வலை. ஜிலேபி மீனை மட்டும் பிடிக்கிறதுக்காக பிரத்யேகமாக கட்டி வாங்கியிருக்கோம். இந்த வலையை கட்டினது இவர் தான். இவரோட பேர் விஜயகுமார். இவர் விசிறி வலை கட்டுறதுல ரொம்பவே கை தேர்ந்தவர். இப்போ முதல் முறையாக நாங்கள் சைனீஸ் மாடல் இவர்கிட்ட கட்டி வாங்கியிருக்கோம். வலையை ஒரு முறை நார்மலாக வீசி பார்த்தோம். வலை பார்த்தீங்கன்னா நல்ல வட்டமாக விரியுது. இந்த வலை ரொம்பவே ஹெவியான வலை. இதை முறப்பு வலைன்னு சொல்லுவாங்க. இந்த வலையில் பார்த்தீங்கன்னா உள்கயிறு இருக்காது. இது ஒரு சைனீஸ் மாடல். உள்கயிறு இல்லாதனால இந்த வலையை வீசுறதும் சரி எடுக்கிறதும் சரி ரொம்பவே சுலபமாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப பத்திரமா பயன்படுத்தணும். இது அருகிறதுக்கு வாய்ப்பும் அதிகம். இருந்தாலும் இந்த வலை அவ்வளோ சீக்கிரம் அருக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது ஒரு 50 mm ஹெவி நரம்புல கட்டியிருக்கோம். கீழே போட்டிருக்க கயிறும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். மொத்தமாக இன்றைக்கி நம்ம 2 வலை வாங்கியிருக்கோம். இந்த 2 வலையும் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது, பெருசாகவும் இருக்குது. இதை வீசி எந்த அளவுக்கு விரியுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த குட்டி வலையை பார்த்தீங்கன்னா நல்லாவே செக் பண்ணி பார்த்துட்டோம். சூப்பராக உடையுது. நாங்கள் எதிர்பார்த்ததோட வலை நல்லா வட்டமாக உடையுது. இது ரொம்பவே அடர்த்தியான வலை. கீழே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1400 கண்ணுக்கு மேலே போட்டிருக்கோம். எதுக்காக இந்த அளவுக்கு அடர்த்தியாக போட்டிருக்கோம்னா, இந்த வலையை பயன்படுத்தி நாங்கள் மடவை மீனை பிடிக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். மடவை மீனை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் அடர்த்தியாகவும் பெருசாகவும் இருந்துச்சுன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் வீசுறதுக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வலையை எடுத்துகிட்டு போய் நம்ம கடலில் வீசி மடவை மீன் பிடிக்கிறத வீடியோவில் எடுத்து போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய வலையை எடுத்துட்டோம். இது ரொம்பவே பெரிய ஹெவியான வலை. இந்த வலை பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக ஜிலேபி மீன் பிடிக்கிறதுக்காக கட்டியிருக்கோம். பெரிய ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா நல்லா ஈஸியாக மாட்டிக்கிற மாதிரி கீழே பை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த வலையோட உயரம் 14 அடி, வெயிட்டு 6 கிலோ. இந்த வலையை கரெக்டான முறையில் நம்மளால் ஃபுல்லாக உடச்சி வீச முடிஞ்சிச்சுன்னா கிட்டத்தட்ட 110 அடிக்கு மேலே வட்டமாக விழுகும். இது ரொம்ப பெரிய வலை தான். இந்த வலையை வீசுறது ரொம்ப ஈஸியான முறை தான். அண்ணன் எப்படி வீசுறாருன்னு பாருங்கள்.
இப்போ இந்த வலையை பார்த்தீங்கன்னா நான் வீசி பார்க்க போகிறேன். இது வரைக்கும் நான் 6 கிலோ வெயிட் இருக்கக்கூடிய வலையை வீசுனதே கிடையாது. இந்த வலையை தூக்குறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னால் இந்த வலையை பார்த்தீங்கன்னா முழுசாக உடையிற மாதிரி வீச முடியல. இப்போ என் தம்பி கைப்புள்ள பார்த்தீங்கன்னா இந்த வலையை வீசுகிறான். எவ்வளோ அழகாக வீசுறான்னு நீங்களே பாருங்கள். இருந்தாலும் விடாமுயற்சியாக இந்த வலையை வீசி ஒரு மீனையாவது பிடிக்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் கூட சேர்ந்து நானுமே வலையை வீசினேன். வீசினதில் ஒரு மீன் மாட்டிக்கிச்சு.
அப்பா, பலகட்ட போராட்டத்துக்கு அப்புறம் பிடிச்சாச்சுடா.
அண்ணன் பார்த்தீங்கன்னா நான் கட்டின ப்ளூ கலர் வலையை செக் பண்ணி பார்க்குறாரு. இந்த வலையோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லே இருக்குது, மேலே லிங்க் தரேன். ரொம்ப நேரமாக வலை வீசி பார்த்தீங்கன்னா எல்லாம் டயர்ட் ஆகிட்டோம். வலை வீசினதில் மாட்டின மீன் எடுத்து சமைக்கலான்னு சொல்லிட்டு சமைக்கிற வேலையும் ஒரு பக்கம் ஆரம்பிச்சாச்சு. மேட்டூரில் பார்த்தீங்கன்னா அரஞ்சான் மீன் கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்குது. இதுவே பவானியில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய அரஞ்சானாக இருக்கும். ஜிலேபியுமே பார்த்தீங்கன்னா பவானி ஆற்றுல ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி எங்களுக்கு மேட்டூரில் மாட்டின ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னமாக தான் இருக்குது. அதே நேரத்தில் அரஞ்சான் மீனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன அரஞ்சான் தான் இன்றைக்கி மாட்டியிருக்கு. பிடிச்ச மீன் எல்லாத்தையும் சமைக்க கொடுத்துட்டு அண்ணன் பார்த்தீங்கன்னா மறுபடி வலையை வீசுறதுக்காக கிளம்பிட்டாரு. நாங்கள் ஒரு பக்கம் சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டோம்.
அமுக்குனே அமுக்குனே, விட்றாதானே. ஓடுறா ஓடுறா கிருஷ்ணா உள்ள. கடிச்சுடு கடிச்சுடு, விட்றாம.
உள்ள இருக்கு, உள்ள இருக்கு, போய் பாரு. ஓடு. செருப்பு செருப்பு கழட்டிட்டு போ.
அண்ணா இங்கே இருக்குண்ணா, வேணா.
செம்ம தம்பி, இது பேர் கொக்கு மீன் சொல்லுவோம் தம்பி.
கிட்ட
கொக்கு மீன் பல்ல பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது.
சாப்பிட எப்படின்னு சொன்னா.
செம்மையாக இருக்கும், முறுக்கு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும், பொரிச்சாலும் நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முள் வந்து ஒரே முள் தான் இருக்கும், ரொம்ப முள்ளெல்லாம் கிடையாது. எப்படி கொல்றாங்க தலைவரே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோதான்.
விஜயகுமார் அண்ணன் பார்த்தீங்கன்னா வலையை வீசுறதை நிப்பாட்டுறதே கிடையாது. அதனால நாங்கள் சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டோம். சமைக்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மசாலா எல்லாமே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டாச்சு. கொஞ்சமாக மிளகாத்தூளும் மீனுக்காக பிரத்யேகமாக அரைச்ச மீன் மசாலாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
மீனில் பார்த்தீங்கன்னா நல்ல மசாலாவை தடவி குறைஞ்சது ஒரு 20 நிமிஷமாவது ஊற வைக்கணும். அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா மசாலா பார்த்தீங்கன்னா மீனில் நல்லா இறங்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இது ரொம்பவே ஓடுற தண்ணியில் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச ஆற்று மீன் டேஸ்ட்டாக இருக்கும்.
காரம் அதிகமாக
மீன் பிடிச்சது மட்டும் கிடையாது, மீனை வறுத்து கொடுக்கறது இன்றைக்கி நம்ம விஜயகுமாரன் தான். நல்ல ஆற்றுல பிடிச்ச மீனை பார்த்தீங்கன்னா வறுத்து கொடுக்க நான் சாப்பிட்றதுக்கும் மீன் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு.
ஏரியில் விட்டுட்டு போய் நீங்கள் போயிட்டீங்க.
இந்த மேட்டூரில் பிடிச்ச இந்த மீன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல சுவையான மீனாக இருக்குது.
செம்ம டேஸ்ட்டு. எல்லாரும் வாங்க, மீன் பிடிச்சி சமைச்சு சாப்பிடலாம். காரம் கீரம்
மக்களே, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5 மணி ஆயிடுச்சு. சாயந்தர நேரத்தில் ஆற்று கரையில் உட்காந்து வறுத்த மீனை சாப்பிட்றது அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா வறுக்க வறுக்க நல்லா சூடாக எடுத்து சாப்பிட்றோம். கூடவே பார்த்தீங்கன்னா நண்பர்களும் இருக்காங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு இன்றைக்கி எங்களுக்கு.
மீன் அவ்வளோதான்பா, காலி. நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. வேணும்பா கடைசியாக ஆளுக்கு ஒரு மீன் சாப்பிட்டு வீடியோ க்ளோஸ் பண்ணிடுவோம்.
வீட்டுக்கு கிளம்பலாம். அவ்வளோதான்.
வீடியோ பிடிச்சிருந்தா பெல் பட்டனை அமுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீன் சாப்பிட சொல்லுண்ணா,
வாங்க மீன் சாப்பிட்லாம்.
நல்ல சத்தமா சிரிச்சுக்கிட்டு சொல்லுண்ணா.
வாங்க மீன் சாப்பிட்லாம்.
அப்புறம்.
வந்து சாப்பிட்டு வாங்க. நான் வறுத்த மீனை வாங்க சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி, 6:30க்குள்ளே கொடுங்க, சாப்பிட்லாம்.
ஆற்றுலே பிடிச்சி ஆற்றுலே இங்கேயே வறுத்து சாப்பிட்றோம். நீங்கள் எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.